கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் பரிசுத்த தேவன் சொல்கிற ஒரு வார்த்தை, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், நம்மோடு கூட இருக்கிறவர் பயங்கரமான பராக்கிரமசாலி. நம்முடையோடு கூட இருக்கிறவர் அவர் பயங்கரமானவர், அவர் பராக்கிரமசாலி என்கிற இருதயம் நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய தேவனை குறித்து இந்த இருதயம் எரேமியா தீர்க்கதரிசியிடத்தில் காணப்பட்டது. அவனுக்கும் கர்த்தர் சொல்கிறார். எரேமியா 20ஆம் அதிகாரம் 11வது வசனம், கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். இந்த எரேமியா தீர்க்கதரிசி ஒரு வாலிபனாய் இருக்கும் பொழுது கர்த்தர் இவனை இந்த தீர்க்க தரிசனத்தின் ஆவியை தீர்க்கதரிசியாக கர்த்தர் இவனை தெரிந்து கொண்டார். இந்த எரேமியா தீர்க்கதரிசியை இவன் ஒரு வாலிபனாக தான் இருக்கிறார். இவனை தாயின் கருவிலிருந்தே தீர்க்க தரிசன ஆவியை கொடுத்தார், தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கொடுத்தார். இவனை பாபிலோன் என்கிற சிறையிருப்பில் இஸ்ரவேல் ஜனங்கள் போகும் பொழுது அவர்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கினான். அந்த தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது அந்த பாபிலோன் என்கிற அடிமைத்தனத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், முறுமுறுக்கிறவர்கள், எதிர்த்து நிற்கிறவர்கள், கீழ்ப்படியாதவர்கள், கடின குணம் உள்ளவர்கள், இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் இவன் தீர்க்க தரிசனம் உரைத்தான். இன்றைக்கும் நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், நம்மளை சுற்றிலும் இருக்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் இருப்பார்கள், துன்மார்க்கர்கள் தான் இருப்பார்கள், நடிக்கிறவர்கள் தான் இருப்பார்கள். வேலை செய்கிற இடத்துல பாருங்களேன், நம்ம கூட நல்லா பேசுகிற மாதிரி இருப்பார்கள். நம்மகிட்ட ஒன்று பேசிட்டு நம்பி சில காரியத்தை சொல்லியிருப்பான். ஆனால் அவர்கள் நிமித்தம்தான் பல உபத்திரவங்களே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, பல பாடுகளே சந்திச்சிருப்பீங்க. வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் குடியிருப்பின் எல்கையாக இருந்தாலும் சரி, உங்கள் சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நம்பி வேண்ட இதை சொன்னேனே, ஆனால் இவன் நிமித்தம் எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சே, இப்படி துன்மார்க்கமாய் இப்படி என்னை குறித்து என்ன செஞ்சிட்டான், அவதூறாக சொல்லிட்டானே என்று சொல்லி நீங்கள் பலரை நினைத்து கொண்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் பயங்கரமான அவர் பராக்கிரமசாலி. கர்த்தர் உனக்காய் யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவன் இருக்கிறார். உன் நீதியை வெளிச்சத்தை போல, உன் நியாயத்தை பட்ட பகலை போல மாற்றுகிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள். அந்த எரேமியாவுக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறார், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். உன்னை யாரெல்லாம் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறா?
யாரை குறித்து நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிற? யாரை குறித்து நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற? இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன்னை துன்பப்படுத்துகிறவர்கள் இடறுவார்கள். ஆமேன்னு சொல்வோமா? அதே போல ரெண்டாவது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த காரியம் வாய்க்காதபடிக்கு அவர்கள் வெட்கப்படுவார்கள். உன்னை குறித்து சில தவறான வதந்திகளை பரப்புகிறார்களா? பரப்பிக்கொண்டு இது நிமித்தம் இவனுக்கு இந்த பிரச்சனை வந்துடும், இது நிமித்தம் இவன் பாடுகளை படுவான், இது நிமித்தம் இதை இழப்பான் என்று சொல்லி எந்த காரியத்தை உன்னை குறித்து தவறான காரியத்தை சொல்லி அவர்கள் உனக்கு நடக்கணும்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியம் வாய்க்காதபடி அவர்கள் வெட்கப்படுவார்கள் என்பதாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? நம்முடைய தேவன் பயங்கரமுள்ள பராக்கிரமசாலி, உனக்காக வழக்காடுகிறவர், உன் நீதியை வெளிச்சத்தை போல மாற்றுகிறவர், உன் நியாயத்தை பட்டை பகலை போல மாற்றுகிற தேவன் இருக்கிறார். இன்னைக்கும் பயங்கரமான பராக்கிரமசாலி கிதியோனோடு கூட இருந்தார், அவர் அற்புதத்தை செய்தார். எரேமியாவோடு கூட இருந்தார், அவர் அற்புதங்களை செய்தார். இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறார், உன்னோடு கூட பயங்கரமான பராக்கிரமசாலி இருக்கிறார். சோர்ந்து போகாதே, அந்த தெய்வத்தை பார். என் தேவன் பயங்கரமான பராக்கிரமசாலி என்ற அறிக்கையிடு, உனக்காக யாவையும் செய்வார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருந்து கர்த்தர் இந்த நாளில் அற்புதத்தை செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.